நவம்பர் மாதம் முடிந்துவிட்டது, டிசம்பர் மாதம் வந்துவிட்டது. இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கலாம். கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு என்ன பலன்ன்றது புரியும். முதலில் மேசம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் உங்கள் முயற்சிகள் எல்லாம் பயனளிக்கும். தொழில் முன்னேற்ற வாய்ப்புகள் அதிகரிக்கும். நிதி நிலை சீராகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும். ஆனால் உடல் நலத்தில் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் அவசியம். குளிர், தலைவலி எல்லாம் வரலாம். அதிர்ஷ்ட நாட்கள் 5, 12, 23. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு.
அடுத்த ராசி ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போகும். வேலைகள் அதிகமாக இருந்தாலும் அதற்கான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். உறவுகளில் பழைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான நாட்கள் 9, 18, 27. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அடுத்த ராசி மிதுன ராசி நேயர்களுக்கு உங்கள் தொடர்பு திறன் மூலம் சிறந்த முடிவுகள் கிடைக்கும். வெளிநாட்டில் பயணம் செய்ய வாய்ப்புகள் அமையும். தொழில் மாற்றம் அல்லது பதவி உயர்வு அமையலாம். நண்பர்கள் மூலம் நல்ல நன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட நாட்கள் 6, 15, 24. அதிர்ஷ்டமான நிறம் நீலம்.
அடுத்த ராசி கடக ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இந்த மாதம் செலவுகள் அதிகரிக்கும். பணம் புழக்கம் சீராக இருக்கும். தொழில் செய்யும் இடத்தில் சில சவால்கள் இருந்தாலும் பின்னர் நன்மை கிடைக்கும். உறவுகளில் மிகவும் கவனமாக இருப்பது இந்த மாதத்தில் நல்லது. இந்த மாதத்தின் அதிர்ஷ்ட நாட்கள் 8, 21 மற்றும் 28. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அடுத்த ராசி சிம்ம ராசி நேயர்களுக்கு உங்கள் தலைமைத்துவ திறன் உயர்ந்து காணப்படும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. நிதி வளர்ச்சி அதிகமாக இருக்கும். தனிப்பட்ட உறவுகளில் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான நாட்கள் இந்த மாதத்தில் 3, 19 மற்றும் 25. உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் தங்க நிறம். அடுத்த ராசி கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் உங்களுடைய திறமையால் சமாளித்து விடுவீர்கள். பண வரவு உயரும். வாகன சேமிப்பு, வீட்டு செலவுகள் எல்லாம் அதிகமாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் தேவை. உங்களுடைய அதிர்ஷ்டமான நாட்கள் 7, 16 மற்றும் 29. உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிவப்பு. அடுத்த ராசி துலாம் ராசி நேயர்களுக்கு உறவுகள் மிகவும் மேம்படும். மன நிம்மதி கிடைக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் தீரும். தொழில் முன்னேற்றத்திற்கு சாதகமான மாதமாக அமையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான நாட்கள் 4, 13, 22. அதிர்ஷ்டமான நிறம் கிரீம். அடுத்த ராசி விருச்சிகம் ராசி. இந்த நேயர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியளிக்கும். பண வரவு அதிகரிக்கும்.
பயணம் செய்ய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். உடல்நிலை மேம்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான நாட்கள் 5, 20 மற்றும் 30. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அடுத்த ராசி தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களின் சிந்தனை தெளிவாக இருக்கும். படைப்பாற்றல் அதிகரிக்கும். வணிகத்தில் பெரிய லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான நாட்கள் 10, 17, 26. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அடுத்த ராசி மகர ராசி நேயர்களுக்கு இம்மாதம் தொழில், நிதி இரண்டிலும் நிலைத்தன்மை கிடைக்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். அரசு தொடர்பான நன்மை கிடைக்கும். உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான நாட்கள் 2, 14 மற்றும் 23. உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு. அடுத்த ராசி கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நண்பர்கள் மூலம் நன்மை கிடைக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிதியில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களின் கருத்து பிடிவாதம் குறைந்தால் உறவுகள் மேம்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான நாட்கள் 1, 11 மற்றும் 21. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளி. அடுத்த ராசி மீனராசி நேயர்களுக்கு இந்த மாதம் உள்ளுணர்வு சக்தி அதிகரிக்கும். ஆன்மீக எண்ணங்கள் வளரும். நிதி பிரச்சனைகள் எல்லாம் தீரும். காதல் மற்றும் குடும்ப வாழ்வு இனிமையாகும். அதிர்ஷ்டமான நாட்கள் 6, 15 மற்றும் 24. உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலப்பச்சை. இதுதான் இந்த மாதத்துக்கான ராசி பலன். மீண்டும் அடுத்த மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் வருகின்றது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். Thank you.